Hello hello
hello.
Hello, எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
ம், அவ்வளோதான். நல்லா இருக்கப்பா.
பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ஆமா, நாலு பேத்துக்கு கொடுக்குறியா?
உங்க நாணயத்தை கொடுக்குறப்பா. ஆமாப்பா,
நாலு பேத்துக்கு கொடுக்குற மாதிரி இருக்கிறது ரெண்டு தானே. நாலு பேத்துக்கு எப்படி நாளை கொடுப்ப?
வணக்கத்தப்பா.
ஒரு மாட்டில் மொட்டையா சொன்ன, நீ எதை சொல்ற?
நீங்க எதை சொன்னீங்க ரெண்டுன்னு?
கை ரெண்டு கை தானே வச்சிருக்க.
நான் வணக்கத்தேனே, ரெண்டு கை சேர்ந்தா தான் வணக்கத்தை கொடுக்க முடியும்.
ம், ஆமா,
தனித்தனியா கொடுக்கட்டா ஒட்டுக்க கொடுக்கட்டாப்பா?
தனித்தனியா உன் விருப்பம் என்னவோ அது மாதிரி செய்யு.
ஏ விருப்பமா? ஏ விருப்பப்படி எப்படின்னா தனித்தனியா போட்டாதான் நம்மளுக்கு நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா. ஆ ம்
ஒட்டுக்க போட்டா எதுல போட்டா எதுல போடலன்னு எனக்கு தெரியாதுல்ல.
ஓ சரி, ஆமா ஆமா, அது
வணக்கத்தை அதனால பெடிக்கிறப்ப உங்களுக்கு வணக்கம்.
சரிம்மா.
மிருதங்கர் மாமா, நீங்க என்ன கொலைய மாட்டிட்டு வந்துட்ட? இல்ல நான் பார்த்த வரைக்கும் வெட்டி தானே கட்டினேன், இன்னைக்கு கொலைய மாட்டிட்டேன்.
அதான் என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு
ஏன்னா வேற ஒண்ணு இல்ல, இன்னைக்கு நானும் கொலை மாட்டேன்ட்டேனா அவரும் மாட்டிட்டாரு.
ஆ
ரெண்டு பேரும் பேசி முடிச்சு வந்திருக்கிறோம்.
ஒற்றுமை ஒற்றுமை. சரி.
அதனால மாமா உங்களுக்கு வணக்கம். ஆஹ் ஆல்ரவுண்டு தம்பி வணக்கம். மாமா குத்தம்லாம் சொல்ல மாட்டேன் மாமா, நல்லா இருக்குன்னு சொல்றேன்.
ஆ ஆ
தலைவர் தம்பி வணக்கம். அக்கா நீஞ்சுக.
அப்ப தம்மா
அதனால உங்க நல்லதுக்கு வணக்கம் வச்சுட்டு மைச்சர்காரருக்கு வைக்கணும்ல, ஏன் வைக்கணும்னா இந்த இடத்துல நான் தான் பொண்டாட்டி, அவர் எனக்கு புடிச்ச மாதிரி.
ம் ஆமா. அப்படியா?
நாலு பேரும் பிள்ளையார் வேணாம். ஆமா நீதான் மையன். அதனால மைசூர மாமா வணக்கம். யாரு ஓனரு?
ஓனர் அவர் தான் எல்லாமே.
ஏன் அப்பா நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஏன் வேலை பார்க்கறதா உனக்கு நல்ல
ஓனரோட வேலை செய்யறவங்களை தான் பிடிக்கணும்.
ஆ
இல்லைங்க, இருந்தாலும் மெயின் ஓனரை தான் கேட்கணும்.
ம் ஓ ஆ முத பொருளை பார்க்கிறேன்.
வேலை செய்யறத அப்புறம் தான் பார்க்கலாம். முத ஓனரை பார்க்கணும்.
உனக்கு தான் நேக்கு போக்கு தெரியும்.
ஆமா, பொருளை பார்க்கிறேன் முத.
மாமா உன் கூட சேர்ந்துட்டல, அவரை உன் பழக்கம் தானே எனக்கு வரும்.
ஆ
ஏன் மாமா போய் பேசுற? அதனால மைசூர மாமா உங்களுக்கு வணக்கம்.
ஏம்மா இல்ல, சரவணனை பொறுத்தவரை செய்கிறதுல அருமையா செய்வார்.
செய்யல செய்ய செய்யலாம்.
பொருள் இருந்து பிரயோஜனம் இல்லை நம்ம அதுல செய்யறது மாதிரி எப்படி செய்யலாம்?
சரிங்க சரிங்க. ஊர்ல மாமா மச்சான் குழந்தை எல்லாம் வந்திருக்காங்களா?
ம் ஆமா.
எல்லாத்துக்கும் வணக்கத்தை வச்சுட்டு வந்தோட பாப்போம். சொத்தாவோட எப்படி போலாமா? கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி கல்கண்ணடி கையில் வந்தா கடிச்சைத்து பேனடி போனடி நடி உன்னை மறுகடவை பார்த்ததில்லை. கண்ணை வைக்கும் நேரத்துல கண்ணடி ஒரு ஊரா பக்காத பொண்ணுகிற மகளுபடி கல்யாணம் பண்ணிக்கலாம். கண்ணு மைக்கும் பறந்து
டீ டீ ஒரு பத்து டீ உள்ள வரணுமாப்பா?
ஊரெல்லாம் மக்கும்படி
கல்யாணம் பண்ணிக்கலாம்.
பெட்டிக்காரப்பா இப்படியே போனா பக்கம் மேல போனா இப்படிதான் இருக்கணும்.
சொல்லுமா. ஆ ம் சரி.
எனக்கு மட்டும் ட்ரெயினு கிடைச்சிச்சுன்னா மாசத்துல
ஆ ம்
ட்ரெயின் இல்லைங்க, ட்ரெயின் நீங்க கிடைச்சீங்கன்னா
ம் எப்படியா? மெதுவா.
நாலாயிரத்துக்குங்க மாசத்துல அறுபது நாடகம் நான் தான் ஆடுவேங்க.
ஆமா. அடே அப்பா. சரி.
பகல்ல உன்னை மட்டும் தான் கூட்டிட்டு போனேன்.
ஆ
பெட்டிக்கார பணம் தேவையில்ல, ஆல்ரவுண்டு தேவையில்ல, தாளம் தேவையில்ல.
ஆ
வாசிக்கிறதுக்கு
நான் ஒரு பிரம்மச்சாரி, எல்லாத்துக்கும் தெரியும்.
ஏன் அவருக்கு நான் பாலே கொடுப்பேனே.
மறுநாள் அது போதும் மச்சான்.
இப்படியே போனா நல்லா இருக்குமா?
ஆமா, இழுத்து வச்சு போடணும்.
இழுத்து வச்சு லைவா பண்றோமா?
ஆமா.
எப்படி போடணும் தெரியுமா மாமா?
எப்படி சொல்லுமா?
போலாமா?
நீ இழுத்து போடுமா, நீ போடுமா.
இழுத்து
ஆமா. ம் ம் ஆமா.
எப்படி போனாலும் வருவீங்க. போடுறதுக்கு தான் உங்களே போட்டிருக்காங்க, செய்யறதுக்கு தான் எங்களே போட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் ஒத்தடிச்சாத்தே
ம் அட்ஜஸ்ட் பண்ண. அப்ப பிரச்சனை இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணு.
மாமா, ரெண்டு பேரும் ஒத்தடிச்சா தான் அங்க படமே ஓடும்.
ம்
நீ கூர்மையா கேளுடா. எல்லாம் கல்யாணம் முடிச்சா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகும் பிள்ளை பக்க.
ஆமா,
இவன் முப்பது நாள் கூட ஆக மாட்டேன் பிள்ளை பத்துருவேன்.
கண்டிப்பா.
ஒரு மாசத்துல ஒரு பிள்ளை வச்சா இவனுக்காது.
இவனுக்கு இவனை தான் பெத்து. அதனால எப்படி தெரியுமா? பூங்கோயிலே பூங்கோயிலே
இல்லையா? என்னத்தான் சொல்ற?
பூங்கோயில் இல்ல பூங்கோயிலே.
பூக்குயிலா? நீ வேற. சரி சரி, பாடு பாடு.
வேணாம்பா, அவருக்கு பிடிக்கலையா?
சரி.
அதனால ஏண்டா அவசரத்துக்கு வந்தவனே?
சரி
அதனால வேற மாதிரி பண்றோமா?
போடு.
இதன்னானே தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணியில என் மாமா குந்திருக்கு மாமா
தாவணி வாங்கி வந்து
ஊரெல்லாம் கொட்டிக்கிட்டு வந்திருங்க மெல்ல கொண்டு இதன்னானே தாமர.
தாமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணீரா.
கொட்டுற பண்ணிக்கல நானே உனக்கு கொடையா,
கொட்டுற படியில நானு உனக்கு குடையா மாறட்டுமா?
கொட்டுற பண்ணிக்கல
உனக்கு குடையா மாறட்டுமா?
ஏ தன்னா.
தண்ணீரா.
ராஜாப்பா இப்படியே போனா நல்லா இருக்குமா?
அப்புறம் ஆ எடுத்து போலாமே, எடுத்து போலாமே.
வேற மாதிரி போலாமா? ராஜாப்பா
ஆ நீ பாடுமா,
உங்க நாளத்தை ஒண்ணு கேக்கட்டாப்பா?
என்ன கேக்குற?
மைக் செட்டுக்காரோட அஞ்சு பேரு
ஆமா
நல்லா நாக்க புடிக்கிட்டு சாகுற மாதிரி கேளு.
நாங்க முடியுது.
கே கேக்குறத கேக்குற, யார கேட்க போற? எங்களை தானே கேட்க போற?
உங்களை தான் கேக்குறேன்.
கேளு. ஆமா கேளுமா கேளுமா, சந்தேகம்னு இருக்கு.
கேக்கட்டா? உங்க அஞ்சு பேத்துல யாருப்பா புழு தலைவர்?
ம்
காலையில எங்க ரூமுக்கு வந்து
சாப்பிட்டது பூரா ஏப்பம் வருது. ரூம்பு குறதா?
ஆமா அடே ரூம்பு ரூம்பு.
ஏன் மாமா ஊம்பு குறை சொல்ற?
என்னோட ரூமுக்கு வந்துரு.
ஆமா
சரிங்க, எல்லாத்துக்குமே வணக்கம் வச்சேன்.
ம்
ஊர் மக்களுக்கு மாமா மச்சான்னு சொல்லி வணக்கம் வச்சேன்.
சரி,
யூடியூப் சேனல் என்ன சேனல்ப்பா?
வந்திருக்கா?
அங்க பாருப்பா, நடு கூடத்துல நிக்குது, கட்டமா நிக்குதுப்பா.
கலை கலைமூர்த்தி வந்தானா? ஆளே காணா.
கலைமூர்த்தியா?
ம்
கலைமூர்த்தி மாமா அவர்களுக்கு எங்க கலைக்குழு சார்பாக யூடியூப் சேனல் வணக்கம்.
அதை கூட எழுதி ம்
அதனால எப்பா சட்டு புட்டுன்னு அவசர வேலையில நிறைய இருக்குது.
சொல்லுமா. ஆ ஆ இன்னைக்கு பெரிய நாடகம்.
அதனால பெரிய நாடகம் இப்படி இப்படியே நம்ம அண்ணா கதை இல்ல, கதைகள் பின்னாடிதான் இருக்குது.
ம் ஆமா. ம்
அவங்க கிளம்புற வரைக்கும் தான் நம்ம ஓட்டுறோம்.
கண்டிப்பா
அதனால எப்ப உங்கள்கிட்ட வரலாம்னு ஆசைப்படுறேன்.
ஒரே ஆள்கிட்ட மொத்தத்துல வர்றியா எப்படி?
இல்லைங்க, நம்மளுக்கு தனித்தனியா போட்டுதான் வாங்க பழக்கம்.
ம், ஒரு ஆள்கிட்ட ஏன் மொத்தமா வந்துட்டா?
ஒரு ஆள்கிட்ட போடுறது இல்ல. மொத்தமா வந்தா சிக்கல் வந்துடும்.
ஏன்னா ஒருத்தர் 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 அடிச்சுக்குவாங்க வேற.
எது எதுல நுழையுதுன்னு தெரியாதுப்பா. நீங்க அடிச்சுக்கிறீங்களா என் மனசு தவிக்கும்.
ஓ
ஐயா ஐயா அஞ்சு பேத்துல போனமே ஒருத்தர்கிட்ட போயிட்டோம்னு என் மனசு தவிக்கும்.
சரிப்பா சரிப்பா, நல்ல பிள்ளை.
அதனால தொழிலுக்கு வஞ்சம் இல்லாம செய்யணும்.
ஆமா ஆமா ஆமா,
நம்மளுக்கு தெரிஞ்ச திறமைய வரைக்கும் நம்ம செய்யணும்.
உன்னை மாதிரி பொம்பளை ஊருக்கு ரெண்டு இருந்தா நல்லா போயிடும். ஊரே நல்லா இருக்குல்ல?
ரெண்டா பேருமா
நல்லா இருக்குமா?
ஒன்னே போதுமையா.
ஒண்ணே போதுமா?
எப்பா உண்மையை தான் பேசுவேன்.
பிரச்சனையே வரக்கூடாதுமா.
சரிப்பா, உங்கள்ட்ட நான் சொல்றேன்.
வா வா வா.
எப்படி தெரியுமா? செவந்தி பூ முடிச்சாச்சுனாக்கா அடி என்னக்கா நீ சிட்டார கட்டி ஏற்றி சொல்லக்கா சொல்லக்கா என்னவோ என்னவோ பொய்யா என்னவோ என்னவோ பொய்யா ஆத்துல காத்தடிச்ச அலையோடும் கெட்ட வெள்ளையாடோ
ஓய் ஓய்,
என்னம்மா அது? என்ன
ஆத்திர காத்தடிச்சா
காத்தடிச்ச
அதுலதான் எங்களுக்கு சந்தேகம்.
ஆத்துல காத்தடிச்ச அலையோடும் கெண்ட வெள்ளையாடும்.
கெண்டையா? கெண்டையா ரெண்டா?
இல்லம்மா, வண்டியில வரப்ப டிரைவர் செஞ்சாரு ஒருத்தர், என்னமோ இழிச்சவா
கெண்டைன்னு.
எப்பா இப்படி எல்லாம் வேண்டாம்பா, வேற மாதிரி பண்றோமா?
முடியும் போடுமா.
ஏன் உச்சி மண்டைகளை சிறங்கது உன்ன பக்கத்துல கிறங்கது பக்காளி வெங்காத ரங்கது கைதுளி காத்தவனே பக்கவெல்லாம் தெரிஞ்சவனே என் பத்தி நீ கவர்ந்தவனே சுந்தரியே. ஏன் உச்சி மண்டைகளை சிறங்கது. எப்பா என்னப்பா பண்ண நீ?
இல்லம்மா,
எந்த மேடையில எந்திரிக்கிற யூடியூப் சேனல்ல பார்த்து சொல்லலாம்.
ஆஹா, அது சொல்லிட்டு போகுது.
இன்னைக்கு என்னமா எந்திரிச்சிருச்சு உனக்கு?
ஏன்னா உட்கார்ந்து தெரிய மாட்டேங்குது நிறைய பிள்ளை வந்து தெரியும்.
எப்பா பெட்டிக்காரக்குன்னு தெரியாதுன்னா யார் தெரியுமா?
ஆ
கோயில்பேட்டி சேர்ந்த
ஆ,
சேச்சந்திரன்.
ஓ, அவருக்கு தான் தெரியாதோ?
அவருக்கு தான் தெரியாது. கரெக்டா இந்த அளவு வச்சிருக்காரு பெட்டி. நான் பக்கத்துல போய் நின்னா ஆடுவேன். இங்க இருக்குது, பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது. அதனாலதான் நான் சந்தே சந்தேகம் இல்லாம எந்திரிச்சு பார்த்துக்கிறேன்.
உனக்கெல்லாம் நல்லா தெரியும்பா. என்னப்பா பார்த்த?
ஒன்றும் தெரியல தான்.
தெரியலையா?
ஆமா,
ஏய், இனிமேல இவனை போடுற இடத்துக்கு நான் வரக்கூடாது, நான் போடுற இடத்துக்கு இவனை வரக்கூடாது.
இல்ல இல்ல போடு.
அதானே மிருதங்காரே உங்கள்ட்ட வருதா?
என்னைய பார்த்து வரேன்னு சொன்ன ஒரே ஆளு நீதான்.
ஏன் மாமா
மற்ற பிள்ளைங்களாம் என் பக்கத்துலயே வராது.
ஏன் நீ சோழியா முடிச்சுட்டுருவ?
ஆ, அதேதான்.
மாமா நீ வேலையை முடிச்சுட்டு கழட்டிட்டு வர்றாரு, அதனால வராதுங்க.
ஆமா, கலர்னாலும் பரவாயில்ல.
நான் ஏன் தைரியமா வரேன்னா, உனக்கு வந்து நான் அக்கா மக.
ஆ
அந்த மத்தவங்கள நினைக்கிறது வேற, என்னை நினைக்கிறது வேற. கூட பிறக்காட்டி கூட பிறந்த தங்கச்சியா நினைப்ப. முறைக்கு மாமே.
மாதிரிலாம் கிடையாது, நீ தங்கச்சி.
சரி அண்ணா, மிருதங்கார அண்ணா, வரட்டானா வரணும் வரணும்னு ரொம்ப
இந்தா, ஆ- ஆம்பளை வந்து எந்த ஆம்பளை வந்து வரட்டான்னா எந்த ஆம்பளையும் வேண்டாம்னு சொல்ல மாட்டேன்.
வேணாம்லாம் சொல்ல மாட்டாங்க.
நீ வா, நீ உன் பாட்டுல.
அதனால எப்படி தெரியுமா,
ம்
மனசுக்குள்ளே நினைச்சு கையழகு உள்ளத்துல கடல் அழகு அசம் மச்சான் அளவு எதுவுமில்ல, அது அதுதான் காதல் மச்சான். நீ தேடி போனால தேடா விட்டால நினைப்பே போதும் மச்சான்.
சொய் சொய் ப ப ப.
சை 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 கையழகு உள்ளத்துல
சொய் சொய் ப ப ப. கடலளவு ஆசை மச்சான்.
மச்சான் அளவு எதுவுமில்ல, அது அதுதான் காதல் மச்சான். நீ தேடி போனால தேடா விட்டால நினைப்பே போதும் மச்சான். சை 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 சை.
ப ப ப. ஓகே ஓகே.
தம்பி ஆல்ரவுண்டு அத்தா
ஆள் ஆளுக்கு ரவுண்டே அவர் தான். ம் ஐயோ கணக்கே இல்லை.
எத்தனை பிள்ளைகளை பாக்குறாங்க. இவனை ஏன் நான் பெத்தனே எனக்கே தெரியல.
ஊமையன் தானா? ஊமையனா?
ஊமை இல்லை, எங்க அக்கா மைய ஊமை இல்ல.
சரி, நல்லா பேசுவேன்.
ஆஹா ஊமையெல்லாம் இல்ல, நல்லா விட்டு பாரு எல்லாத்தையும் எடுத்துருவேன்.
ஆ அதான் ஓ மயம் மயங்களுக்கு உனக்கு தானே தெரியும்.
எனக்கு முறைக்கு மயன் அக்கா மயன்.
சரி சரி.
அதனால மயனே அம்மா இருக்கா,
ம் ஆமா.
அதனால மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு செல்லாம மேலதானே மச்சானே. மச்சான் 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 இந்த அழகு செல்லாம மேலதானே மச்சானே.
ஆசை மச்சானே, நேச வச்சேனே,
நான் பூ வச்சேன் பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான், நான் கண் மலச்சேன் காத்திருப்பேன் வரவுக்காகத்தான்.
எப்ப உள்ள இறங்குது, உங்களுக்காக உன்னை வாங்குது.
மயங்கிட்ட போற ஒரே ஒரு அம்மா நீ.
ஆமா.
என்ன பண்றது, தொழிலுக்கு வந்து அதெல்லாம் கண்டுக்க முடியுமா?
ம்
அப்பன்ட்டே போனேன் பெத்த அப்பன்ட்டே. எங்க அம்மால ஒரு வருஷமா வச்சிருந்தாரு.
பசிக்குதுங்கிற உன் பிள்ளை கொஞ்சம் பால் கொடு.
பால் காலியா பத்தியா?
தம்பி தலைக்காரே உங்கள்ட்ட
ம் அவன் அப்புறாடிமா அவனுக்கு வேண்டாம், போனாலும் பிரயோஜனம் இல்லை.
ஏன் ஏன் எந்திரிக்காதா?
நீ அவன்கிட்ட போறத விட பேசாம இருக்கலாம். ஆ அவன்
அவனுக்கு எப்படி தெரியுமா வச்சிருக்கிறேன், எப்படி தெரியுமா?
தூங்குறாய்மா. ம் போயிடுவாங்க.
காதல் வையோகமே நானே நன்னானே வாயா ஒரு கோலமா கொதிகளிகள் கூடியிருக்கும் ஆனந்தம் கொண்டாடுவேன்.
லா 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 லா. காதல் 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 வைபோகமே நானே
ஆடும் என்னாலிலே
வாழ ஊர்வலமா கொடிகள் கொடையிருக்கும் ஆனந்தம் கொண்டாடுவே.
நீ அவன்கிட்ட போனா செய்குலி சேதாரம் எதுவுமே இல்லை, ஆகாதுன்னு நான் அப்படியே சொல்லிட்டேன். ஆமா, போனா ஏமாந்துருவேன்.
அதனால சரிங்க, விடிய விடிய சரி யாரு, விடிய விடிய போறது யாரு, என்ன போட்டது யாரு?
இது என்னடா புது கேள்வியா இருக்கு?
தப்பா நினைச்சுக்காதீங்கப்பா. என்னைய போட்டது யாருன்னா பொண்ணே அப்பாதான்.
விடிய விடிய உடனே போட்டாரா?
தப்பா எடுத்துக்காதே. சங்கத்துல ரசுது டான்சர் வேணும்னா முதல் சங்கத்துக்கு போகணும், ரசுத போடணும், அப்புறம் எனக்கு போன் போடணும்.
சரி, ரசீது போடணும். ஆ சரி.
அதனால விடிய விடிய சரி யாரு, விடிய விடிய போடுறது யாருன்னா நம்ம மைச்சட்டுக்காரர் தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
எங்கெங்க ஏத்தணும், எங்கெங்க இறக்கணும், எங்க சொருவணும், எந்த சந்தில போயிட்டு எந்த பொந்துல வரணும்னு அவருக்கு தான் தெரியும்.
அவர் விடிய விடிய போடுறவர்.
ஏன்னா இருக்கிறதுல நெட்டு நெடுகமா இருக்கிறத யாருக்குன்னா மைச்சட்டுக்காரருக்கு.
அது எப்பமா பார்த்த? ஏம்மா சரவணன் அப்படின்னு காட்டிக்க மாட்டாரு, எப்படி நீ பார்த்த?
பேர் சரவணமா? எங்க வீட்டுக்கார பேர் சரவணகுமார். குமார் தான் மாறி போச்சு, சரவணம்லாம் ஓகே. அதனால மைச்சட்டுக்கார மாமா
அவர் நீ
யாருன்னே தெரியல, ஆபரேட்டர்
அண்ணன் அவர்தான்.
இவர்தானா? அதாங்க.
இல்ல my leader leader வயற ஊரி போய் சொறி விடு சொல்றேன். ஆமா
மாமா உங்களுக்காண்டி எப்படி தெரியுமா?
போடு.
என்னுடைய மச்சான் இவரு, அந்த ஐயனால போல பவரு. என்னுடைய மச்சான் இவரு, அந்த ஐயனால போல பவரு. நான் இல்லைன்னு சொல்ல சொல்ல வார்த்தை இல்ல, அந்த நம்பிக்கையும் அது இருக்கு உள்ள.
என்னுடைய மச்சனவனே ஐயனாரு போல போவானே.
இப்படி எல்லாம் போனா அவருக்கு எந்திரிக்காதுங்க.
அப்புறம்
டயத்துக்கு ஏந்த பாட்டை தான் போடணும்.
ஓ
அவருக்கு எப்படி தெரியுமா வச்சிருக்கிறேன்? ஏறா தூக்கம் போச்சு, லவுக்கையும் சேலையும் காயாச்சு. ஏறா தூக்கம் போச்சு, லவுக்கையும் சேலையும் காயாச்சு. கட்டிலே சத்தம் கேட்கும் போது ஒரு பட்டு பாய கீழே விரிச்சா. பாபா பண்ணே நான் விட்டிருப்பேன், ஆனா புத்தி கட்டு மாறி போச்சு. சண்டை கொல்லி போகும்போது என்ன நினைச்ச அவன் அம்மா பாபா கட்டி எனக்கு அந்த சமநிலையும் கொண்டாடனா. இப்படி எல்லாம் போனா அவருக்கு எந்திரிக்குமா?
அப்புறம் எப்படிதான் போலாம்னு நினைக்கிற?
மொத்த மாத்தி மாத்தி போடணும்னு மனசுல எண்ணங்கள் நிறைய இருக்குது.
போடுமா போடுமா.
அதனால மல்லிகைப்பூ வச்சு வச்சு பாடுது, அந்த வெண்ணில நான் வந்து வந்து தேடுது. மல்லிகைப்பூ வச்சு வச்சு பாடுது, அந்த வெண்ணிலா வந்து வந்து தேடுது.
பாடுது.
மச்சான் எப்ப வர போற, நீ எப்ப வர போற?
எப்ப வர போறே மச்சான், எப்ப வர போறே? மல்லிகைப்பூ வச்சு வச்சு பாடுதே. உன் பாட்டை அஞ்சாறு எடுத்து சொருவு. ஆமா, வயிறு எவ்வளவு இருக்கோ சொருவு சொல்றேன். வெக்கம் வெக்கம். ஆமா, ஐயோ. ஆமா,
ஓ மொகர. அதனால எப்பா நானா பேசிட்டு நானா ஆடுனா பாக்குற அப்புறம் லூசுன்னு நினைப்பாங்க.
மாணவக்கத்தை கத்த போறேன். ஆமா ஆமா, கூப்பிடு.
அதனால எனக்குன்னு ஒரு ஆளை கூட்டி வந்திருக்கீங்களா?
ஆமா, நல்லா செய்வேன் பாரு.
நல்லா செய்வாரா, நல்லா மாட்டுவாரா, நல்லா புட்டிப்பாரா?
ஐயோ, இன்னைக்கு இவன்ட்ட தப்பிச்சா நூத்துக்கும் ஜாபு இல்ல. கிழிச்சு விடுவாங்க.
கூட்டுருவோமா?
போடுங்க.
சீட்டாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தா சுந்தர்.
ஆ.